Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany. Emthamizh காட்சி ஊடகத்தை பார்த்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany எசன் ஸ்ரீ கதிர்வேலாயுத ஆலய தேர் திருவிழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகின்றது.
எசன் நகரத்தில் அமைந்திருக்கின்ற ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமியுடைய வருடாந்த திருவிழாவானது கடந்த ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஆரம்பமாகியிருந்தது. இதே வேளையில் இன்றைய தினம், அதாவது பதினான்கு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு அன்று தேர் திருவிழா நடைபெற இருக்கின்றது. இதேவேளை இந்த தேர் திருவிழாவில் ஜெர்மனியின் பல பாகங்களிலிருந்தும் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளையில் இந்த தேர் திருவிழாவுக்குரிய ஒழுங்குகளை ஆலயத்தினர் ஆலயத்தின் நிர்வாகத்தினர் செப்படை செய்துள்ளதாக கூறியிருக்கின்றார்கள். இதே வேளையில் இந்த தேர் திருவிழாவில் விசேஷமாக இலங்கையிலிருந்து வந்திருக்கின்ற பல நாதஸ்வர விற்பனர்கள் நாதஸ்வர கச்சேரிகளை நடத்துவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் அகதி கோரிக்கை முன்வைக்கின்றவர்களுக்கு சமூக உதவி குறைக்கப்படல் வேண்டும் என்ற கோரிக்கை தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
ஜெர்மன் நாட்டில் ஜெர்மன் நாட்டில் பல பலர் ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு பின்னர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்து அகதி விண்ணப்பம் நட மேற்கொள்வதும் சாதாரண நிகழ்வாகும். இதே வேளையில் எதிர்வரும் காலங்களில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கூடாக வந்தவர்கள் அன்றைய ஐரோப்பிய ஒன்றிய நாட்டில் ஏற்கனவே அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவர்களுக்கு குறைந்த அளவு சமூக உதவி பணத்தை வழங்க வேண்டும் என்று ஜெர்மனியின் நீதி அமைச்சர் புஷ் மார்க்கோ புஷ்மன் அவர்கள் வெல்டம் சொன்டாக் என்று சொல்லப்படுகின்ற பத்திரிகைக்கு வழங்கிய நேர்காணலில் தெரிவித்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் இவ்வாறு குறைந்த அளவு நிதியத்தை அன்றைய நி உதவி தொகை தொகையை இவ்வையாக குறிப்பிடப்பட்ட அகதிகளுக்கு வழங்குவதன் மூலம் அவர்களுக்கு அவர்களை ஜெர்மன் நாட்டை விட்டு நாடு கடத்தும் பொழுது ஏற்படுகின்ற செலவுகளுக்கு இதை ஈடு செய்ய முடியும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் மொத்தமாக ஒன்று தசம் சைபர் ஐந்து மில்லியன் அகதிகள் வந்ததாகவும் ஜெர்மன் நாட்டினர் மட்டும் மூன்று லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது அகதிகள் வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு பின்னர் ஐரோப்பாவில் கூடுதலாக அகதிகள் வந்த ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக பெர்லின் நகரத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுள்ளது.
இன்றைய தினம் பலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டம் ஒன்று பெர்லினில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அறுநூறு பேர் கலந்து கொண்டதாக செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக பெர்லினில் உள்ள ஸ்டைக்லிட்ஸ் என்ற பிரதேசத்திலிருந்து இன்ஸ்புரூக்க பிளாட்ஸுக்கு இந்த ஆர்ப்பாட்டம் சென்றதாகவும், இதே வேளையில் இந்த ஆர்ப்பாட்டங்களில் கலந்து கொண்டவர்களில் எட்டு பேர் காயமடைந்ததாகவும் ஒருவர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர் ஃப்ரீ பலஸ்தீனா என்று சொல்லப்படுகின்ற வாசகத்தை கொண்டிருந்ததாகவும் செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக இஸ்ரேலுக்கு இஸ்ரேலின் கட்டுப்பாட்டு பிரதே கட்டுப்பாட்டிலிருந்து பாலஸ்தீனத்தை விடுதலை விடுவிக்க வேண்டும் என்ற இந்த வாசகங்களை அவர்கள் ஓங்கி ஒலித்ததாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
கணவன் மனைவி வருமான வரி செலுத்துவது தொடர்பாக Germany நாட்டின் நிதி அமைச்சர் புதிய திட்டம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
ஜெர்மனியில் திருமணம் முடித்த தம்பதியினருக்கு இது இதுவரை காலங்களும் ஸ்டோயிக் கிளாஸ் என்று சொல்லப்படுகின்ற வருமான வரி இலக்குகள் ஐந்து மற்றும் மூன்றாக இருந்து வந்துள்ளது. இதே வேளையில் பெண்கள் கூடுதலான வகையில் இந்த ஐந்து என்று சொல்லப்படுகின்ற ஸ்டோயிக் கிளாஸை வைத்திருந்த காரணத்தினால் இவர்களுக்கு வருகின்ற ஊதியமானது மிகவும் குறைவாக இருந்து வந்துள்ளது. இதே வேளையில் ஆண்கள் மற்றும் பெண்களை சமத்துவமாக பேண வேண்டும் என்ற கட்டாய தேவையின் அடிப்படையில் எதிர்வரும் காலங்களில் இந்த ஸ்டோயிக் கிளாஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த இலக்குவானது நான்கு நான்காக நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இது சம்பந்தமான சுற்று நிறுவனங்களை ஜெர்மனியின் நிதியமைச்சர் கிறிஸ்டியான் லிண்ட்னர் அவர்கள் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சம்பந்தப்பட்ட நிதி இலாகர்களுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் வருமான வரி செலுத்தும் பொழுது அடிப்படை சம்பளம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சம்பளத்திற்கு தற்பொழுது அதிகரிப்பு ஒன்று ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் எதிர்வரும் காலங்களில் கிண்டர்கெல்ட்டை உயர் என்று சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற பணத்தையும் உயர்த்துவதற்கு கிறிஸ்டியான் லிண்ட்னர், அதாவது Germany நிதியமைச்சர், தனது சம்மதத்தை தெரிவித்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
வடகமான உள்ளூராட்சி நிறுவனங்களின் ஒரு ஊழியர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்கும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் பொது நூலகம் நூலகம் கேட்போர் கூட்ட கூடத்தில் இடம்பெற்றிருந்தது. இதில் இலங்கையுடைய பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு உரை ஆற்றியிருந்தார். எங்கள் வாழ்நாளில் வரலாறு காணாத பொருளாதார மற்றும் நிதி நெருக்கடியை நாம் எதிர்கொண்டோம். நிதி நெருக்கடியை சமாளிக்கும் பணிக்கும் சவாலுக்கும் ஜனாதிபதியும் நானும் எதிர்கொண்டோம். நாம் பட்ட கஷ்டம் யாழ் ஊழியர்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் நெருக்கடி காலத்தை நெருக்கடியை படிப்படியாக தீர்ப்பதற்கு உதவினார் என்று யாழ்ப்பாணத்தில் உள்ள உள்ளூ உள்ளூராட்சி மன்ற ஊழியர்களுக்கு பாராட்டை தெரிவித்திருந்தார். இஸ்ரேலுடைய அரசு படைகள் நேற்றைய தினம் காசாவினுடைய ஹம்யூனிஸ் பிரதேசத்தில் நடத்திய தாக்குதலில் எழுபத்தி ஒரு பேர் பலியாகியுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த தாக்குதலில் இருநூற்றி எண்பது பேர் படுகாயமடைந்து நாசார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் நடைபெறுகின்ற போரா போரில் அண்மை காலங்களில் ரஷ்ய அரசு படையினர் தங்களது துருப்புக்களை ஆயிரக்கணக்கில் இழந்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக கடந்த ரெண்டு மாதங்களில் மட்டும் இவ்வாறு எழுபதனாயிரம் ரஷ்ய இராணுவத்தினர் உக்ரைனுடைய அரசு படையினரால் கொலை செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் நாளொன்றுக்கு ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ரெண்டு ரஷ்ய இராணுவத்தினர் பலியாகி வருவதாகவும் இந்த நிலையானது தொடர்ந்தும் பல மாதங்களுக்கு நீடிக்கக்கூடிய அபாயம் உள்ளதாகவும் மேற்குலக பத்திரிகையில் வெளியிட்ட செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், Germany.